புலகர் காண்பிக்கிறார். அப்பா, இந்திரன் எந்த ஒரு எம்பெருமானை ஸ்தோத்திரம் பண்ண காரணத்தினாலேயே உத்கிருஷ்டமானதான இந்திர பதவியை அடைந்தானோ, உயர்ந்ததானதான இந்திர பதவியை அடைந்தானோ, அதெல்லாம் நமக்கு உதாரணங்கள். இதற்கு முன்னாடி பெரியவா போன வழி மேலையார் செய்வனது இந்த மாதிரி எம்பெருமான ஆராதனம் பண்ணுகை என்பது உத்கிருஷ்டமானதான பதவியை கொடுக்கும், பதத்தை கொடுக்கும், இடத்தை கொடுக்கும், பெயரை கொடுக்கும். அந்த காரணத்தின் மற்றதெல்லாம் நமக்கு பெயரை கெடுக்கும், இடத்தை கெடுக்கும். உத்கிருஷ்டமானதான விக்கிரமம் பண்ணக்கூடியவன், விக்கிரமம்னா நடை விசேஷம். விக்ரம் ஏன விஜிதானி, அந்த நடைக்கு கால் வேணும். நம்ம எம்பெருமா மற்றவா எல்லாரும் கெடுப்பாளானால் ஒரு கால் கொண்டு நிச்சயமாக அவன் அனுகிரகிப்பான், கொடுப்பான். அந்த ஒரு கால் அப்படிங்கிறது நமக்கு சம்சயம் இல்லாமல், ஆக எந்த விதமான சம்சயமும் இல்லாமல் கெடுப்பாரிடையே கொடுப்பானாய், அதற்குரியதான விக்ரம விசேஷம் கொண்டிருப்பானாய், நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான். அவனை அடைந்தான் எம்பெருமான். அந்த எம்பெருமானை அடைந்துதான் இந்திரன் இந்திரனினுடையதான பதவியை அடைந்தான். ஜெகத்பதியாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் என்று தெரிந்து கொண்டு அப்படிப்பட்டதான யஜ்ஞமூர்த்தியாய் சர்வ வியாபியாய் விஷ்ணுவாய் சர்வலோக மகாத்மாவாக இருக்கக்கூடிய எம்பெருமான போய் அடைவாயாகன்னு சொன்னார். இப்பொழுதுதான் போன அத்தியாயத்துல இந்திரன் பிராட்டிய ஸ்தோத்திரம் பண்ணி உத்கிருஷ்டமான இடத்தை அடைந்தான்னு பார்த்தோம். இங்க புலகரான பெருமாளினுடையதான ஆராதனத்தினாலே உயர்ந்ததான இந்திர பதவியை அடைந்தான்னு காண்பிக்கிறார். முன்னுக்கு பின் முரணா இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். இங்கதான் நம்மளுடைய பெரியவாளினுடையதான அந்த அந்த சங்கத்தியை சேர்த்து அழகாக சொல்லணுங்கிறது, யோஜனை பண்ணறதுங்கிறது. பெருமாளும் பிராட்டியும் வேற வேற தத்துவம் இல்லாத காரணத்தினால் தம்பதி தெய்வத்தம் நகா, தம்பதி ரெண்டு பேர், பிராட்டி பெருமாள்ங்கிறது அது த்விவச்சனம். ஆனா சுவாமி தேசிகன் தம்பதிங்கிற டூயலுக்கு த்விவச்சனத்துக்கு தெய்வத்தேன்னு போடல. அவ ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு தெய்வத்தம்னு சொல்லல, இரண்டு பேரும் எங்களுக்கு ஒரே தெய்வத்தம். அப்போ அது ரெண்டும் சேர்ந்து ஒரே தத்துவம். மிதுனமே உத்தேசியம், தம்பதியே ஸ்ரீயப்பதியான நாராயணனே பிராப்தியன். அப்போ பெருமாள்னு சொன்னா பெருமாளை சொல்லும் இடமெல்லாம் பிராட்டியை சொல்லிற்று அப்படிங்கிற கணக்கிலேயும் பிராட்டிய நாம உத்கிருஷ்டமானதான அனுகிரகத்திற்காக படை பிடிப்போமானால், அவள் அனுகிரகம் பண்றாளானால் அவள் எம்பெருமானுக்கு வசப்பட்டவை வசப்பட்டவள் பத்னியான காரணத்தினால எஜமானனாகிறதான தன்னுடைய ஆத்துக்காரனுடைய அனுகிரகத்தின் பேரிலே அவள் அனுகிரகம் பண்ணுவாள், அவருடைய அனுமதியின் பேரிலே அனுகிரகம் பண்ணுவாளான காரணத்தினால் பிராட்டி அனுகிரகம் பண்றாள் அப்படின்னு சொன்னா பெருமாள் அங்க அனுகிரகம் பண்ணுவதற்கான திருவுள்ளப்பட்டிருக்கிறான். அப்போ பெருமாளதான் ஆராதனம் பண்றான்னு நேரடியாக இந்திரன் காண்பிக்கப்பட்டிருக்கவில்லையானாலும் பிராட்டிய ஆராதனம் பண்ணாள் பண்ணால் அது பிராட்டியினுடைய ஆராதனமே பெருமாளுக்கு ஆராதனமாக ஆகும். நாம ஸ்ரீரங்கத்துல பார்த்தீர்களானா வடக்கு வாசல் பக்கத்துல இருக்கிறவாள் எல்லாம் நித்தியமா பெருமாள் சன்னதிக்கு போறது அப்படிங்கிறது அது தெற்கு வாசல் பக்கம், அந்த பக்கமா போகணும். அது ஒருவேளை சுத்திண்டு அந்த பக்கம் போய் ரங்கநாதன் சன்னதிக்கு போகணும். உள்ளுக்குள்ளையா இருந்தாலும் சரி, கோவிலுக்கு வெளியில இருந்தாலும் நம்ம ரொம்ப தூரம் தள்ளிண்டு போகணும். ஆனா எல்லாரும் என்ன பண்ணுவான்னார், எல்லாரும் ராத்திரி எட்டு மணிக்கு இந்த தர்ம சேவை அப்படின்னு கட்டணம் இல்லாத சேவை, அதுவும் அந்த காலத்துல இருபத்தஞ்சு காசு கட்டணம், அந்த அந்த கட்டண சேவையில கூட போகாம ராத்திரி எட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஊர்க்காரா எல்லாரும் இருப்பா, எட்டுல இருந்து ஒன்பது. ஏன்னா பிராட்டியை சேவித்தாள், பிராட்டியை சேவித்தால் பெருமாளை சேவித்ததாக ஆகிறதுங்கிறதான கணக்குனால அவ நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டாளானால் அதை பெருமாள் ஒருபோதும் மறுதளிக்க மாட்டான்ங்கிற காரணத்தினால பிராட்டியினுடைய அனுகிரகத்தை பெறுவதே நமக்கு பரமோத்தேசியமாக ஆகும். அவளை பெற்று அவளுடைய அனுகிரகத்தை பெற்று அவளையே நாம் நம்முடைய ஹிருதயத்திலே பெற்று வைத்திருப்போமானால் அவளுக்கு இருப்பிடமே எம்பெருமானான காரணத்தினால் பிராட்டி இருக்கிற இடத்துல எம்பெருமானுடைய ஹிருதயம் இருக்கு, எம்பெருமான் ஹிருதயம் இருக்குன்னு எம்பெருமானுடைய சாநித்தியம் இருக்கு. ஆக பிராட்டியை கொண்டாடுதலும் பிராட்டியை பணிதலும் பிராட்டியை சேவித்தலும் பிராட்டியை ஸ்தோத்திரம் சொல்லி அனுகிரகத்தை பெறுவதற்காக முயற்சித்தலும் இது எல்லாமே எம்பெருமானினுடையதான அனுகிரகத்திற்கு பாத்திரமாக ஆகுகைதான்ங்கிற காரணத்தினால இந்த சூக்ஷ்மார்த்தத்தை காண்பிக்கிறது தான் இந்த புலகர். எம்பெருமானை அடைந்துதான் இந்திரன் உத்கிருஷ்டமான கதியை அடைந்தான்னு காண்பிக்கிறார். ஐந்திரம் இந்திரா புலகர் ஐந்திரம் இந்திர பரம் ஸ்தானம் யமாராத்ய ஜெகத்பதிம் பிராப யஜ்ஞபதிம் விஷ்ணும் தமாராதய சுவ்ரதா.